ஆமாம், இது பால் கறவை மிஷின் ஆஃப் ஹெச்பினா 1 ஹவருக்கு 5லேருந்து 6 மாடு கறக்கலாம்ண்ணா.
பால். சரிங்க. 1 ஹவருக்கு உங்களுக்கு.
1 ஹவருக்கு.
சரி சரிங்க.
இது பல்சேட்டர் டைப்புண்ணா. கையில் கறக்கிற மாதிரி கை அப்படி பால் கறக்குண்ணா மாடு சீக்கிரம் பழகிக்கும், ஈஸியாக கறக்குங்கண்ணா.
சரிங்க. கறக்கும். சரி சரி.
சுத்தமான கறவை வருங்கண்ணா.
ம். அது இதை விட அது பவர் அதிகங்களா?
இது பல்சேட்டர் மாடல். அது பவர் கூட கொஞ்சம் கூடண்ணா. ஆஃப் ஹெச்பினா மோட்டர் தனியாக பம்பு தனியாக வரப்பங்கிறப்ப 1 ஹவருக்கு 8லேருந்து 10 மாடு கறக்கலாங்கண்ணா.
பவர் அதிகம். ஆ சரிங்க. எட்டு மாடு கறக்கலாம்.
ஆமாம், ஒரு 5 மாடு வரலாமே இது கறந்துக்கலாண்ணா.
ஆ. இது கரெக்டாக இருக்குது உங்களுக்கு.
கரெக்டாக இருக்கும். ஒரு 10 மாடுங்கிறப்ப அந்த ரேஞ்சுக்கு போயிடணுங்கண்ணா.
அந்த ம்.
இது எப்படிண்ணா கழுக்குது எதுனாலும் போட்டுருமா? இந்த மாதிரி இடத்துல போடுமா ஓட்டை? இந்த மாதிரி இடத்துல போடும். கல் பெருங்கல்லாம் மாட்டுனா போகாது. அது ரைட்டு. ஆஃபீஸ் நம்பர் நாங்கள் Google ஓட்டு எடுத்து உங்கள் நம்பர் சொல்லுங்க.
இது எங்கள் நம்பர் பர்சனல் நம்பர் தானா?
கிருஷ்ணண்ணா சொல்கிறது உனக்கு புரியுதே இல்லையா?
ஏன் கம்முடா, நீ சொன்னால் புரிஞ்சிக்க மாட்டேன் அவனுக்கு. நான் சொல்கிறேன் கம்முடா அவனுக்கு.
இருக்கு அவர் அதான் சொன்னார்.
சார் இந்த நம்பர் ஆஃபீஸ் நம்பர், இந்த நம்பர் என்கிட்ட இருக்கிற கூப்பிடுங்க. இந்த நம்பர் கூப்பிடுங்க, கீழே இருக்கிற நம்பர் கூப்பிடுங்க.
உங்ககிட்ட இருக்குதா?
ஆமாம் ஆமாம், 94434 கூப்பிடுங்க.
உங்ககிட்ட இருக்குதா?
சொல்லிட்டு அதுக்குள்ளே எனக்கு கைமையை வச்சுட்டு இருக்கிற 944344050.
அதுன்னு சொல்ல அப்புறம் நீங்கள் கையை காமிச்சு இங்கே கையை காமிச்சு இப்போ ரெண்டாம் நம்பர் கூப்பிடணும். அப்புறம் நான் எந்த நம்பர் கூப்பிடுவேன்?
இந்த நம்பர் தானே சொன்னேன். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, கை எங்கே வச்சேன் பாருங்க. 94434 அந்த நம்பர் இருக்கும் பாருங்க. கீழே ஆஃபீஸ் நம்பர், நாமக்கல் ஆஃபீஸ் நம்பர்னு இருக்கும் பாருங்க. இது பாருங்க, இந்த 3 வருஷம் இருக்குமா இது பல்சர் பாருன்னா இதுக்கு மேலே இந்த ஓசை
இதோட இந்த மோட்ரு வரும்.
ஆமாங்க,
இருபத்தி மூணு
அரை ஹெச்பி ஆஃப் ஹெச்பி.
இதுவா?
எத்தனை மாடு இருக்குங்க சார் இருக்குது?
இல்லை, இப்போ 5 மாடு தான் நிற்கிது.
5 மாடு போதும். இல்லை மாடு அதிகப்படுத்தணும்னு அந்த மாதிரி செட் எடுத்துக்கங்க.
பெருசு.
பெருசு அரை ஹெச்பி மோட்ரு, பம்பு தனியாக மோட்டர் தனியாக வரும். விசிட்டிங் கார்டு இது வச்சுட்டிங்களா?
வாங்கிட்டா இருக்கு.
இதை பாருங்கள், எல்லாமே எங்களோட மெட்டீரியல் பூரா அதில் இருக்கும்.
சரி சரி. இன்னொன்று இது ஒன்று நோட்டீஸ் ஒன்று.
ஆமாம், இது பால் கறவை மிஷின் ஆஃப் ஹெச்பினா 1 ஹவருக்கு 5லேருந்து 6 மாடு கறக்கலாம்ண்ணா.
பால். சரிங்க. 1 ஹவருக்கு உங்களுக்கு.
1 ஹவருக்கு.
சரி சரிங்க.
இது பல்சேட்டர் டைப்புண்ணா. கையில் கறக்கிற மாதிரி கை அப்படி பால் கறக்குண்ணா மாடு சீக்கிரம் பழகிக்கும், ஈஸியாக கறக்குங்கண்ணா.
சரிங்க. கறக்கும். சரி சரி.
சுத்தமான கறவை வருங்கண்ணா.
ம். அது இதை விட அது பவர் அதிகங்களா?
இது பல்சேட்டர் மாடல். அது பவர் கூட கொஞ்சம் கூடண்ணா. ஆஃப் ஹெச்பினா மோட்டர் தனியாக பம்பு தனியாக வரப்பங்கிறப்ப 1 ஹவருக்கு 8லேருந்து 10 மாடு கறக்கலாங்கண்ணா.
பவர் அதிகம். ஆ சரிங்க. எட்டு மாடு கறக்கலாம்.
ஆமாம், ஒரு 5 மாடு வரலாமே இது கறந்துக்கலாண்ணா.
ஆ. இது கரெக்டாக இருக்குது உங்களுக்கு.
கரெக்டாக இருக்கும். ஒரு 10 மாடுங்கிறப்ப அந்த ரேஞ்சுக்கு போயிடணுங்கண்ணா.
அந்த ம்.
இது எப்படிண்ணா கழுக்குது எதுனாலும் போட்டுருமா? இந்த மாதிரி இடத்துல போடுமா ஓட்டை? இந்த மாதிரி இடத்துல போடும். கல் பெருங்கல்லாம் மாட்டணும்னா போகாது.
ஒரு ஓட ஓட்டு
அதுதான் ஓட மாட்டேங்குது.
எந்த அது தோட்டத்தில் நட்டுங்களா?
இந்தாங்க.
இது வேறு புதுசாக டெமோ வச்சுருக்கீங்களா?
இன்னமும்
ஏன்னா
மூளை ஓட்டணும் மறுபடியும் யாரும் வாங்க மாட்டாங்க.
ஓட்டி கேட்டு நம்ம ஓடாமல் எப்படி வாங்குவாங்க? எவ்வளோ வருது?
அது ஆறு
கார்டு எங்கே காரோட போடுங்க, போடுங்க.
போட்டாதான் கீழே போக மாட்டேன், வாங்க மாட்டாங்க யாரும். அதெல்லாம் தேஞ்சிட்டு
டெமோ காட்டுறா அப்படின்னு தான் வாங்குறது.
ஆ, டெமோனா ஆஃபீஸ் தானே.
சும்மா காட்டுறதுன்னா இப்போ எடுக்கிற மாதிரி இருந்தா
இது புது மிஷின் டெமோனா ஆஃபீஸ் வரணும்.
இருக்கிறத ரெடி பண்ணி வச்சு போடுங்க.
அதுக்கு தான் அது கம்ப்ளைண்ட் ரொம்ப நாள் ஓட்டாத போட்டாங்களே.
எடுக்கிறதா டியூப் கம்ப்ளைண்ட் இருக்குது. அது கம்ப்ளைண்ட் இருக்குது. அந்த கம்ப்ளைண்ட் ரெடி பண்ணிட்டு தான் ஓட்ட முடியும்.
என்ன கம்ப்ளைண்ட் இருக்குது?
அது டியூப் போயிடுச்சு, பெட்ரோல் டியூப் கம்ப்ளீட்டாக போயிடுச்சு.
பெட்ரோல் டீப் எல்லாம் கம்ப்ளீட்டாக போயிடுச்சு.
சரி, வேறு இல்லை, வேறு பெட்ரோல் டிப்பு வேறு.
ரொம்ப நாள் ஓட்டாமல் இருந்தோம்னா பெட்ரோல் டியூப் அதான் சொல்கிறத வந்து கேளுங்க. பெட்ரோல் டியூப் கம்ப்ளீட்டாக போயிடுச்சு. பெட்ரோல் டியூப் போட்டுட்டு கார்பரேட்டர்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போட்டு தான் ஸ்டார்ட் பண்ணி ஓட்ட முடியும். பெட்ரோல் டியூப் இது இல்லை. அந்த மிஷின் தான் கழட்டி போட்டோம். அந்த மிஷின் கழட்டி போட்டோம்னா ஆ
சரி, பெட்ரோல் டிப்பு வாங்கிட்டு வர சொல்கிறேன். எத்தனை மணிக்கு வேணும்?
போட்டதுக்கு
நான் பெட்ரோல் டீப்பு அந்த பாருண்ணா, அந்த ப்ரோமோட்டர் பாருண்ணா, பெட்ரோல் டீப் டேங்கில் ஃபிட் பண்ணி ப்ரோமோட்டர் கலரில் ஒன்று இருக்கு பார்த்தீங்களா? அது
அது பாருங்கண்ணா.
ஓனர் நம்பருக்கு பேசுறீங்க. அவங்க ஏதாவது வராங்க, கொடுத்து கொடுத்துருக்காங்க, பார்க்கலாம் என்ன சொல்கிறாங்க சொல்லிடுங்க. அவரு
இது உங்கள் பிராண்டா இல்லை இது மாதிரியா?
இது இந்த பிராண்டு தானா, ரொம்ப நாளாக போடாதனால இந்த ப்ரோமோட்டர்.
சாப்பிடலாம் வாங்க. தக்காளி சாதம், தயிர் சாதம், சாதம், புதினா சாதம் சாப்பிடலாம் வாங்க. சாப்பிடலாம் வாங்க. தக்காளி சாதம், தயிர் சாதம், சாதம், புதினா சாதம் சாப்பிடலாம் வாங்க. சாப்பிடலாம் வாங்க. தக்காளி சாதம், தயிர் சாதம், லெமன் சாதம், புதினா சாதம் சாப்பிடலாம் வாங்க. சாப்பிடலாம் வாங்க. தக்காளி சாதம், தயிர் சாதம், லெமன் சாதம், புதினா சாதம் சாப்பிடலாம் வாங்க. சாப்பிடலாம் வாங்க. தக்காளி சாதம், தயிர் சாதம், சாதம், புதினா சாதம் சாப்பிடலாம் வாங்க. சாப்பிடலாம் வாங்க. தக்காளி சாதம், தயிர் சாதம், லெமன் சாதம், புதினா சாதம் சாப்பிடலாம் வாங்க. சாப்பிடலாம் வாங்க. தக்காளி சாதம், தயிர் சாதம், லெமன் சாதம், புதினா சாதம் சாப்பிடலாம் வாங்க. சாப்பிடலாம் வாங்க. தக்காளி சாதம், தயிர் சாதம், லெமன் சாதம், புதினா சாதம் சாப்பிடலாம் வாங்க. சாப்பிடலாம் வாங்க. தக்காளி சாதம், தயிர் சாதம், லெமன் சாதம், புதினா சாதம் சாப்பிடலாம் வாங்க. சாப்பிடலாம் வாங்க. தக்காளி சாதம், தயிர் சாதம், லெமன் சாதம், புதினா சாதம் சாப்பிடலாம் வாங்க. சாப்பிடலாம் வாங்க. தக்காளி சாதம், தயிர் சாதம், லெமன் சாதம், புதினா சாதம் சாப்பிடலாம் வாங்க. சாப்பிடலாம் வாங்க. தக்காளி சாதம், தயிர் சாதம், லெமன் சாதம், புதினா சாதம் சாப்பிடலாம் வாங்க.
சாப்பிடலாம் வாங்க.
இங்க இருக்கு.
தக்காளி சாதம், தயிர் சாதம், லெமன் சாதம், புதினா சாதம் சாப்பிடலாம் வாங்க. சாப்பிடலாம் வாங்க. தக்காளி சாதம், தயிர் சாதம், லெமன் சாதம், புதினா சாதம் சாப்பிடலாம் வாங்க.
இப்படிலாம் இருக்கக்கூடாது.
சாப்பிடலாம் வாங்க.
இப்படி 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 இருக்கக்கூடாதான்.
தக்காளி சாதம், தயிர் சாதம், லெமன் சாதம், புதினா சாதம் சாப்பிடலாம் வாங்க.
இங்கிட்டு இங்கிட்டும் இருக்கணும்.
சாப்பிடலாம் வாங்க. தக்காளி சாதம், தயிர் சாதம், லெமன் சாதம், புதினா சாதம் சாப்பிடலாம் வாங்க. சாப்பிடலாம் வாங்க. தக்காளி சாதம், தயிர் சாதம், லெமன் சாதம், புதினா சாதம் சாப்பிடலாம் வாங்க.
பைக் பிடிக்கிறவா? சரி சரி, சின்ன
சாப்பிடலாம் வாங்க. தக்காளி சாதம், தயிர் சாதம், லெமன் சாதம், புதினா சாதம் சாப்பிடலாம் வாங்க.
சரி, இப்போ பைக் மாதிரியேதான் அப்படி அப்படியே திரும்பிடுதா? இழுந்து நல்லா வருதா?
சாப்பிடலாம் வாங்க. தக்காளி சாதம், தயிர் சாதம், லெமன் சாதம், புதினா சாதம் சாப்பிடலாம் வாங்க.
சரி, ஒன்று எடுத்துட்டு வா. உங்கள் படுத்துவா. உட்கார் உட்கார். வண்டி ரன்னிங் இருக்குது. உட்கார்.
சாப்பிடலாம் வாங்க. தக்காளி சாதம், தயிர் சாதம், லெமன் சாதம், புதினா சாதம் சாப்பிடலாம் வாங்க.
மணார் உட்கார்.
சாப்பிடலாம் வாங்க.
அப்படியா?
தக்காளி சாதம், தயிர் சாதம், லெமன் சாதம், புதினா சாதம் சாப்பிடலாம் வாங்க. சாப்பிடலாம் வாங்க. தக்காளி சாதம், தயிர் சாதம், லெமன் சாதம், புதினா சாதம் சாப்பிடலாம் வாங்க. சாப்பிடலாம் வாங்க. தக்காளி சாதம், தயிர் சாதம், லெமன் சாதம், புதினா சாதம் சாப்பிடலாம் வாங்க. சாப்பிடலாம் வாங்க. தக்காளி சாதம், தயிர் சாதம், லெமன் சாதம், புதினா சாதம் சாப்பிடலாம் வாங்க. சாப்பிடலாம் வாங்க. தக்காளி சாதம், தயிர் சாதம், லெமன் சாதம், புதினா சாதம் சாப்பிடலாம் வாங்க. சாப்பிடலாம் வாங்க. தயிர் சாதம், லெமன் சாதம், புதினா சாதம் சாப்பிடலாம் வாங்க. சாப்பிடலாம் வாங்க. தக்காளி சாதம், தயிர் சாதம், லெமன் சாதம், புதினா சாதம் சாப்பிடலாம் வாங்க. சாப்பிடலாம் வாங்க. தக்காளி சாதம், தயிர் சாதம், லெமன் சாதம், புதினா சாதம் சாப்பிடலாம் வாங்க. சாப்பிடலாம் வாங்க. தக்காளி சாதம், தயிர் சாதம், லெமன் சாதம், புதினா சாதம் சாப்பிடலாம் வாங்க. சாப்பிடலாம் வாங்க. தக்காளி சாதம், தயிர் சாதம், லெமன் சாதம், புதினா சாதம் சாப்பிடலாம் வாங்க. சாப்பிடலாம் வாங்க. தக்காளி சாதம், தயிர் சாதம், லெமன் சாதம், புதினா சாதம் சாப்பிடலாம் வாங்க. சாப்பிடலாம் வாங்க. தக்காளி சாதம், தயிர் சாதம், லெமன் சாதம், புதினா சாதம் சாப்பிடலாம் வாங்க. சாப்பிடலாம் வாங்க. தக்காளி சாதம், தயிர் சாதம், லெமன் சாதம், புதினா சாதம் சாப்பிடலாம் வாங்க. சாப்பிடலாம் வாங்க. தக்காளி சாதம், தயிர் சாதம், லெமன் சாதம், புதினா சாதம் சாப்பிடலாம் வாங்க. சாப்பிடலாம் வாங்க. தக்காளி சாதம், தயிர் சாதம், லெமன் சாதம், புதினா சாதம் சாப்பிடலாம் வாங்க. சாப்பிடலாம் வாங்க. தக்காளி சாதம், தயிர் சாதம், லெமன் சாதம், புதினா சாதம் சாப்பிடலாம் வாங்க. சாப்பிடலாம் வாங்க. தக்காளி சாதம், தயிர் சாதம், லெமன் சாதம், புதினா சாதம் சாப்பிடலாம் வாங்க.
பால் கறக்கிற machine.
சாப்பிடலாம் வாங்க. தக்காளி சாதம், தயிர் சாதம், லெமன் சாதம், புதினா சாதம் சாப்பிடலாம் வாங்க. சாப்பிடலாம் வாங்க. தக்காளி சாதம், தயிர் சாதம், லெமன் சாதம், புதினா சாதம் சாப்பிடலாம் வாங்க. சாப்பிடலாம் வாங்க. தக்காளி சாதம், தயிர் சாதம், லெமன் சாதம், புதினா சாதம் சாப்பிடலாம் வாங்க. சாப்பிடலாம் வாங்க. தக்காளி சாதம், தயிர் சாதம், லெமன் சாதம், புதினா சாதம் சாப்பிடலாம் வாங்க. சாப்பிடலாம் வாங்க. தக்காளி சாதம், தயிர் சாதம், லெமன் சாதம், புதினா சாதம் சாப்பிடலாம் வாங்க. சாப்பிடலாம் வாங்க. தக்காளி சாதம், தயிர் சாதம், லெமன் சாதம், புதினா சாதம் சாப்பிடலாம் வாங்க.
அதெல்லாம் மாறி ஆட்ட மாட்டாங்க.
சாப்பிடலாம் வாங்க. தக்காளி சாதம், தயிர் சாதம், புதினா சாதம் சாப்பிடலாம் வாங்க. சாப்பிடலாம் வாங்க. தக்காளி சாதம், தயிர் சாதம், லெமன் சாதம், புதினா சாதம்.
பாருங்க, நல்லா வெல்ட் ஆகி போச்சு. இது எங்கே வாங்குவீங்க? இதெல்லாம் எங்கேயும் வாங்க முடியாது. இந்த ப்ரோமோட்டை பாருங்களா, பீப்பு வாங்குவீங்க. இந்த ப்ரோமோட்டை எப்படி வாங்குவீங்க? இந்த ரப்பர் புட்டு பெட்ரோல் லீக் ஆகுது பாருங்க. ஆமாம், பெட்ரோல் லீக் ஆச்சுன்னா கார்பரேட்டர் பெட்ரோல் போகாது. அதுதான் இப்போ ஓனர் நம்ம பேசி கூப்பிட்டு இருக்காங்க. லூஸ் ஆயிடுச்சு பாருங்க. பீப் வாங்கிக்கலாம்.